வானத்தின் ராஜா, சுதந்திரத்தின் சின்னம், இயற்கையின் வலிமையான வேட்டையாடி. ஆமாம், நம்ம பேச போறது கழுகு பற்றி. இன்னைக்கு இந்த வீடியோவில் கழுகின் 30 சுவாரஸ்யமான விஷயங்களை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கிறேன். கடைசி வரை பாருங்க. நீங்கள் கழுகை இன்னும் வேற லெவல் பார்க்க ஆரம்பிப்பீங்க. கழுகு உலகின் மிகப்பெரிய வேட்டை பறவைகளில் ஒன்று. உலகில் 60க்கும் மேற்பட்ட கழுகு இனங்கள் இருக்கின்றன. 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கும் வேட்டையையும் பளிச்சென காணும் திறன். மனிதனை விட 4 முதல் 5 மடங்கு கூர்மையான பார்வை. பறக்கும் வேகம் 160 கிலோமீட்டர் மணி வரை. கழுகின் சிறகுகள் 2.5 மீட்டர் வரை பரவும். நகங்கள் எலும்பை கூட நசுக்கக்கூடிய சக்தி கொண்டவை. பறக்கும் போது வெப்பக்காற்றை பயன்படுத்தி எரிசக்தி சேமிக்கும். பல நாடுகளில் கழுகு ஒரு சின்னமாக பயன்படுத்தப்படுகிறது. பால்ட் ஈகிள் அமெரிக்காவின் தேசிய பறவை. Golden eagle வேட்டையில் வல்லவன். கழுகுகள் பெரும்பாலும் தனித்துவமாக வாழும். 20 முதல் 30 ஆண்டுகள் இயற்கையில் வாழும். சிறையில் 50 ஆண்டுகள் கூட. கழுகு கூடு மிகப்பெரியது. சில நேரங்களில் 2 டன் எடையையும் எட்டும். அந்த கூடுகாருக்கே சமமான அளவு இருக்கும். பொதுவாக 1 முதல் 3 முட்டைகள் மட்டுமே இடும். மலைப்பகுதிகளில் வாழ்வதையே விரும்பும். முயல், பறவைகள், மீன், பாம்பு ஆகியவற்றை வேட்டையாடும். பறக்கும் போது 3000 முதல் 4000 மீட்டர் உயரம் எட்டும். சில இனங்கள் 7000 மீட்டர் உயரத்திலும் பறக்கும். கழுகின் நகம் 400 பவுண்ட் அழுத்தம் கொடுக்கக்கூடும். எலும்புகள் இலகுவானவை, ஆனால் வலிமையானவை. இருதயம் பெரியது, நீண்ட பறப்புக்கு உதவுகிறது. தன்னை விட பெரிய விலங்குகளையும் தாக்கும். பறக்கும் திறன் கிளைடிங் என அழைக்கப்படுகிறது. கழுகுகள் வாழ்நாள் முழுவதும் ஒரே ஜோடியாகவே இருக்கும். சில இனங்கள் குளிர்காலத்தில் இடம் மாறும். அலகு வாழ்நாள் முழுவதும் வளர்ந்து கொண்டே இருக்கும். கற்களிலோ மரங்களிலோ உரசி கூர்மையாக்கிக் கொள்வது உண்டு. பால்ட் ஈகிளுக்கு தலையில் முடியில்லாததில்லை, வெள்ளை இறகுகள் தான். இப்படி 30 சுவாரஸ்யமான விஷயங்கள் கழுகை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். வானத்தில் பறக்கும் அந்த ஒரு பறவை மட்டும் இல்ல, அது சுதந்திரத்தையும் வலிமையையும் தைரியத்தையும் குறிக்கும் ஒரு சின்னம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் பல விலங்குகள் பற்றிய அற்புதமான ஃபேக்ட்ஸை நான் உங்களுக்காக கொண்டு வருகிறேன்.